அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இஸ்லாமிய பேரரசின் நான்காவது கலீபா அலி ரலியல்லாஹு அவங்க. இவங்க அன்னை பாத்திமா ரலியல்லாஹு அவர்களின் அருமை கணவர், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மருமகன். இந்த அலி ரலியல்லாஹு அவங்க எப்படி படுகொலை செய்யப்பட்டாங்க அப்படின்றத தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். ஒரு நாள் அலி ரலியல்லாஹு அவர்களுக்கும் முஆவியாவுக்கும் ஏற்பட்ட தகராறில் அலி அவர்களை அழிக்கணும் அப்படின்ற எண்ணத்தோடு கிளம்பியவர்கள் தான் காரிஜியாக்கள் அப்படின்ற ஒரு கூட்டம். இந்த காரிஜியாக்கள் யாரு அப்படின்னா, நஹரவான் அப்படின்ற இடத்துல நடந்த மோதலில் இந்த காரிஜியாக்களின் கூட்டத்தை கலிஃபா அலி ரலியல்லாஹு அவங்க அழிக்கிறாங்க. அவர்களில் உயிர் தப்பிய 7 பேரில் 3 பேர் மக்காவில போய் ஒளிஞ்சுக்கிறாங்க. அவர்களில் அப்துல் ரஹ்மான் பின் முல்ஜீம் அப்படின்றவன் அலி ரலியல்லாஹ் அவர்களை கொல்லணும் அப்படின்னு உறுதி எடுக்கிறான். கூபாவுக்கு புறப்பட்டு வந்த கொடியவன் குத்தாம் அப்படின்ற ஒரு பெண்ணின் அழகில் மயங்கி அந்த பெண்ணை திருமணம் செய்ய விரும்புகிறான். இந்த குத்தாம் யாரு அப்படின்னா, நஹரவான் அப்படின்ற இடத்துல ஏற்கனவே நடந்துச்சு இல்லையா ஒரு மோதல், அந்த மோதல்ல இந்த கார்ஜியாக்களோட சேர்ந்து தன்னுடைய தந்தையை பறி கொடுத்தவள் தான் இந்த குத்தாம். குத்தாம் முல்ஜிமை மணக்கிறதுக்கு சம்மதிக்கிறா. அதற்கு அவ விலையாக கேட்டது அலி ரலியல்லாஹ் அவர்களின் தலையை. இந்த குத்தாமும் அப்துல் ரஹ்மான் பின் முல்ஜிமும் சேர்ந்து ஷமீம் அப்படின்றவனோடு கூட்டு சேர்ந்து கொண்டு அலி ரலியல்லாஹ் அவர்களை எப்படியாச்சும் கொல்லணும் அப்படின்னு சொல்லி தங்களுக்குள்ள வந்து பேசிக்கிறாங்க. இந்த முல்ஜிமின் நடவடிக்கைகளின் மீது சந்தேகம் கொண்ட அலி ரலியல்லாஹ் அவர்களின் தோழர்கள் அந்த முல்ஜிம் இப்படிலாம் பண்றான், உங்களை கொல்றதுக்கு முயற்சி செய்யறான் அப்படின்னு சொல்லிட்டு எச்சரிக்கை விடுக்கிறாங்க. ஆனாலும் அலி ரலியல்லாஹ் அவங்க அதை தெரிந்தும் தெரியாத மாதிரி கண்டுக்கிறாம விட்டுறாங்க. ஏன் நீங்க இப்படி செய்றீங்க, உங்களை கொலை பண்றதுக்கு ஒருத்தன் முயற்சி செஞ்சுக்கிட்டு இருக்கான், அதுல இருந்து நீங்க எச்சரிக்கையா இருக்க வேணாமா அப்படின்னு சொல்லி தோழர்கள்லாம் கேட்கும்போது அலி ரலியல்லாஹ் அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, என்னுடைய மரணம் அவன் என்னை கொலை செய்தால்தான் நடக்கும் அப்படின்னு அல்லாஹ் எழுதியிருந்தா அது நடந்துதான் தீரும், அதை யாராலையும் வந்து தடுக்க முடியாது அப்படின்னு சொல்லுவாங்களாம். அன்று ரமலான் பிறை 17 சஹருடைய நேரத்தில் பள்ளிவாசலில் இருந்த தந்தையை காண மகன் ஹசன் ரலியல்லாஹ் அவங்க அங்க வராங்க. அப்போ அலி ரலியல்லாஹ் அவங்க சொல்றாங்க, இரவு முழுவதும் நான் தூங்காம இருந்ததுனால சற்று முன்னாடி தான் நான் வந்து தூங்குனேன். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்னுடைய கனவுல வந்தாங்க. நான் ரசூலல்லாட்ட சொல்றேன், யா ரசூலல்லா, உங்களுடைய உம்மத்துக்களால் நான் பெருந்துன்பம் அடைந்துகிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, அல்லாஹ்விடம் நீங்க கேளுங்க, அவன் உங்களுக்கு விடுதலை அளிக்க போதுமானவன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இந்த மாதிரி கனவு கண்டதா மகன் ஹசன் ரலியல்லாஹு அவங்க கிட்ட அலி ரலியல்லாஹு அவங்க சொல்றாங்க. அப்போது சுபுகு தொழுகைக்கான பாங்கு ஒலிக்குது.
முஅத்தின் இப்னு நஃபாஃப் கலீஃபா ரலியல்லாஹ் அவர்களை அழைத்து செல்ல வராங்க. அப்போது அலி ரலியல்லாஹ் அவங்களுக்கு ஒரு நினைவு வருது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு இடத்துல தங்கள் படைகளோடு தங்கி இருக்கிறாங்க. அப்போது அலி ரலியல்லாஹ் அவங்க கிட்ட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இப்படி பேசுறாங்க, அலியே, உன்னையே இந்த இடத்துல ஒருத்தன் தாக்குவான் அப்படின்னு சொல்லி அலி ரலியல்லாஹ் அவர்களின் நெற்றியை சுட்டி காட்டி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, அதன் காரணமாக உன்னுடைய தாடி நனைந்து விடும் அப்படின்னு சொல்லி தாடியையும் தொட்டு காமிக்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எப்பயோ சொன்ன இந்த செய்தி அலி ரலியல்லாஹ் அவங்களுக்கு அன்னைக்கு நினைவுக்கு வருது. தொழுகைக்காக மகன் ஹசன் ரலியல்லாஹ் அவங்க பின்னால் வர, முன்னாடி முஅத்தின் வந்து செல்ல, நடுவில் அலி ரலியல்லாஹ் அவங்க வராங்க. அப்போது அவர்களின் நெற்றி மீது வாளை வீசினான் அப்துல் ரஹ்மான் ஃபில் முல்ஜிம். அலி ரலியல்லாஹ் அவர்களின் நெற்றியிலிருந்து வழிந்த ரத்தம் அவர்களின் தாடியை முழுவதுமாக நனைத்தது. இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏற்கனவே முன்னறிவிப்பு செஞ்சபடியே நடந்தது. வீட்டுக்கு கொண்டு வரப்பட்ட அலி ரலியல்லாஹ் அவர்களின் முன் முல்ஜிம் வந்து நிறுத்தப்படுறான். அப்போ அலி ரலியல்லாஹ் அவங்க கேட்குறாங்க, நீ ஏன் என்ன கொல்ல நினைத்தாய் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதற்கு முல்ஜிம் சொல்றான், இறைவன் படைப்பில் மிக தீயவரை கொல்ல நினைத்தேன், அதற்காகவே இந்த வாளை ஒரு மாதம் நஞ்சில் ஊற வைத்தேன் அப்படின்னு அவன் சொல்றான். அதற்கு அலி ரலியல்லாஹ் அவங்க சொல்றாங்க, அந்த தீயவன் நீயாக தான் இருக்கணும், இந்த வாளை கொண்டே நீ கொல்லப்படுவாய் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதற்கப்புறம் அலி ரலியல்லாஹ் அவங்க தன்னுடைய ஹசன் ரலியல்லாஹ் அவர்களையும் ஹுசன் ரலியல்லாஹ் அவர்களையும் அருகே அழைத்து, அவனுக்கு அநியாயம் செய்யாதீங்க, அவனுக்கு ஒரு நல்ல உணவு கொடுங்க, நான் ஒருவேளை பிழைச்சிட்டேன்னா நானே அவனை வந்து பழி தீர்ப்பேன், அப்படி நான் பிழைக்காம இறந்துட்டேனா அவனை என்னை வெட்டியது போன்று ஒரு முறை மட்டுமே வெட்டுங்க, அப்படி வெட்டாம நீங்க அவனை மன்னித்து விட்டாலும் அதுவே மேலானதாக இருக்கும் அப்படின்னு சொன்னாங்களாம். வாளில் தடவப்பட்டிருந்த நஞ்சு அலி ரலியல்லாஹு அவர்களின் உடலில் கொஞ்சம் கொஞ்சமாக இரத்தத்தில் கலக்குது. 3 நாட்கள் அவர்களோடு விளையாடிய விஷம் அவர்களின் உயிரை பறித்தது. அலி ரலியல்லாஹு அவங்க 3வது நாள் இறைவனடி சேர்ந்தார்கள். இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன்.